அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு மலக்குகளுக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு சிறப்பாக கொடுத்துருந்தாங்க. அதில் இந்த ஐந்து மலக்குமார்கள் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தவங்க. அதில் முதலாம் அவர் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் எல்லா அல்லாஹ் தாலாவினுடைய அறிவிப்புகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்தவர். அதில் அல்லாஹ் சமூக சல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல் குர்ஆனை கொண்டு வந்து சேர்த்தவரும் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். இரண்டாவதாக இஸ்ரால் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ஒவ்வொரு மனிதனுடைய ஆன்மாவையும் அல்லாஹ் குறிப்பிட்ட நேரத்தில் கைப்பற்றக்கூடிய ஒரு மலக்குகள் அவங்க. இர மூன்றாவது நபர் ரித்வான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. இவங்க சொர்க்கத்தினுடைய முதன் முதன்மை பாதுகாவலர். நான்காவதாக மாலிக் அலைஹிஸ்ஸலாம் நரகத்தினுடைய பாதுகாவலர் இவர். ஐந்தாவதாக வர இந்த மலக்கு தாங்க இன்னும் தன்னுடைய வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அல்லாஹ் தாலா இன்னும் அந்த வேலை நாளை கொடுக்கலங்க. ஆனால் அவர் அந்த வேலை நாள் நிச்சயம் ஒரு நாள் வருன்ற இதில் வெயிட் பண்ணிகிட்ருக்காருங்க. அப்படி என்னன்னு கேட்குறீங்களா? யுக முடிவு நாளில் சூர் ஓதக்கூடிய மலக்கு தாங்க அவர், இஸ்ரஃபில் மலை அலைஹிஸ்ஸலாம் அவங்க. நீ எனக்கு எல்லா மலக்குகளுக்கும் வேலை கொடுத்துட்டடா, எனக்கு மட்டும் நீ எப்போ வேலை கொடுக்க போகிற, அந்த நாளுக்காக நான் காத்துட்ருக்கேன்னு கையில் சூர் ஊத ஊதுறதுக்காக அவருடைய ஆயுதத்தை வச்சுக்கிட்டு காத்துட்ருக்காரு. அல்லாஹ் அந்த நாள் வர்றதுக்குள்ளார நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக, நம்மளுடைய சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ், ஆமீன்.